எனக்காக இனிமே எங்கன்னா அவனை பார்த்தீங்கன்னா தூ அப்படின்னு துப்பிட்டு காலில் இருக்கிற செருப்பை தூக்கி காட்டுங்க.
அவ வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கா, இனிமே ஜெய்சனையும் அந்த பொண்ணையும் பார்த்தீங்கன்னா காரி துப்புங்கன்ட்டு.
சோஷியல் மீடியா கப்பலான jaison monika இவங்க யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறதன் மூலியமா பிரபலமானவங்க. திருமணமான புதுசுல இருந்தே மோனிகாவுக்கும் ஜெய்சனுக்கும் ஒத்து வராதுன்னு ஒரு சில இன்டர்வியூஸ்ல மோனிகா சொல்லியிருந்ததை நம்மளால பார்க்க முடியும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல அவங்க பதிவிட்டு இருந்தாலும் ஜெய்சன் கூட தான் வாழ்வேன்னு மோனிகா ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஜெய்சனுக்கு வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருக்கிறதாகவும் அதை தட்டி கேட்டதுக்கு தன்னை அடிச்சு ஜெய்சன் துன்புறுத்துறதாகவும் ஒரு போட்டோவை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மோனிகா ஷேர் பண்ணிருந்தாங்க. அந்த போட்டோவை ஷேர் பண்ணி சில மணி நேரங்கள்லயே அதை டெலிட்டும் செஞ்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து மோனிகா நேத்து ஷேர் பண்ண வீடியோவுல ஜேசன் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டதாகவும் அவர் திருமணம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு டிவோர்ஸே கொடுக்கலன்னும் இனிமே ஜெய்சனை அந்த பொண்ணு கூட எங்க பார்த்தாலும் எனக்காக அவனை காரி துப்பி செருப்பால அடிங்கன்னு அவங்க போட்டிருந்த போஸ்டும் வீடியோவும் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரலாகி இருந்துச்சு. இதை தொடர்ந்து இப்போ ஜெய்சன் அவங்களுடைய வீடியோவுக்கு பதில் சொல்ற விதமா ஒரு விஷயத்த அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, எனக்கு மோனிகா மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டா, அதை நான் ப்ரூஃபோட எல்லாருக்கும் கண்டிப்பா நிரூபிப்பேன், எல்லாரும் கண்மூடித்தனமா அவளை நம்பாதீங்கன்னு அவர் சொல்லியிருந்தாரு.
ஸோ மக்களே, ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டேன், டிலீட் ஆகிடுச்சு. ரெண்டாவது வீடியோ மட்டும் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, நான் கடகடன்னு சொல்லிடுறேன். ஓகே, மோனிகா என்னை பற்றி நிறையா வந்து பேசிகிட்டு இருக்கா, அது எல்லாமே உண்மைதான். ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு வந்து என் மேலே தப்பு இருக்கிறதுனால நான் வெளியே வந்தேன்னு இல்லை. மோ ரெண்டு பேர் மேலேயும் என்ன தப்போ என்ன இதுவோ நீங்கள் பார்த்து பொறுமையாக சொல்லுங்கள். அவள் என்னை பற்றி தூணு துப்புங்கன்னெலாம் சொல்கிறா, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போது என்கிட்ட jeffi media account இல்லை, எனக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஒன்று யூடியூப்ல ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த அக்கௌண்ட் இதில் லிங்க் பண்ணுறேன். இனிமே நான் என்னென்னலாம் பேச போகிறேனோ அதில் வரும். யார் மேலே தப்பு, என்ன தப்பு, ரெண்டு பேர் மேலேயும் தப்பா, எல்லாமே வந்து உங்கள் கையில் ஒப்படைச்சிடுறேன். ஏன்னா நீங்கள் தான் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அவ்வளோ பேசுறீங்க. என்ன ரீசனுக்காக ஜெய்சன் வெளியே வந்தான், அவங்க ஃபேமிலிலாம் சேர்ந்து எனக்கு என்ன பண்ணாங்க, என்ன ஒரு நரகத்துக்கு தள்ளினாங்க, அதெல்லாம் வந்து எல்லாமே நான் பொறுமையாக உட்காந்து சொல்லுவேன். மோனிகா எனக்கு பண்ண பெரிய துரோகத்தையும் நான் வலிப்பேன். உண்மையாக சொல்கிறேன், நான் அவளை நோண்டக்கூடாதுன்னு நினச்சேன். அவள் தான் என்னை நாலு மாதம் அஞ்சு மாதமாக நோண்டிட்டு இருக்கா. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ப்ராப்ளம் போயிட்டு தான் இருக்குது. எல்லா ப்ராப்ளத்தையும் என் சைடுலேருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரெண்டு சைடையும் யோசிச்சு எது உண்மைன்னு பார்த்து பேசுங்க. இந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவள் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கா, இனிமேல் ஜெய்சனையும் அந்த பொண்ணையும் பார்த்தீங்கன்னா காரி துப்புங்கன்ட்டு. அதுதான் என்கிட்ட அவளை பற்றி எல்லா ப்ரூஃபுமே இருக்குது. நான் மெயினாக மெயின் ரீசன் எதுக்காக நான் வெளியே வந்தேன் அப்படின்ற அந்த ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. நீங்கள் ப்ரூஃபை பார்த்துட்டு பேசுங்க. ஆனால் அவள் இல்லை அப்படி இப்படின்னு வா. ஆனால் நான் எல்லாத்தையுமே எனக்கு அதுதான் ரீசன். உடனே அதான் அவங்க குடும்பம் மட்டும்தான் அதெல்லாம் நம்புவாங்க. மக்களே, நான்லாம் ஒரு நரகத்தெல்லாம் போய் அனுபவிச்சுட்டு வந்துட்டேன். அவ அவ இப்படி ஆடுறானா என்னை வந்து நீ அந்த நிலைமைக்கு என்னை தள்ளிடக்கூடாது. பொறுமையா இருங்க மக்களே, பொறுமையா வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு ஒரு ப்ரூஃபா வெளியே தரேன். அவ எனக்கு பண்ண துரோகம், என்னை ஏமாத்தினது எல்லாமே நான் தருவேன். நீங்க எல்லாத்தையும் பார்த்து அப்புறம் நீங்க யாரை காரி துப்புறீங்களோ துப்பிக்கோங்க. யாருக்காவது அஞ்சு பேருக்காவது புரியும் இல்லை நான் படுற கஷ்டம், நான் இந்த வீடியோ போடுறது எதுக்காக. அவளை நான் இதுவரையும் அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சேன். என் லைஃப்பை பார்த்து நான் வந்துட்டேன். ஆனா அவ என்னை மேலும் மேலும் அசிங்கப்படுத்துறா. ஆஹ் நீங்க நீங்க அப்ப பார்த்து காரி துப்புங்க. உன் மேல தப்பா இல்லை அவன் மேல தப்பான்னு நீங்க சொல்லுங்க. ஓகேவா? வெயிட் பண்றேன். நான் இப்ப சொல்றேன் பாரு சிரிச்சுக்கின்னு.
வெயிட் அண்ட் வாட்ச் பாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.